மூணாந்தர comedy மூணாந்தர comedy மூணா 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 மூணாந்தர comedy மூணாந்தர comedy எங்கம்மா தாயே எங்கம்மா தாயே கடலே கோதார மேடம் எங்கம்மா தாயே.
அவன் இனிமேல் உறங்கிக் கொண்டே இருப்பான்.
மிக இவன் எனக்கு ரொம்ப ரொம்ப தொல்லை கொடுத்தான்.
சொல்ல கொடுத்தானா?
ஆமா, இவனை சும்மாவே விடவே கூடாது தந்தையே.
அப்படியா? அப்படி என்றால் இவனை விடக்கூடாது.
சற்று நேரம் சற்று நேரம் இவனிடத்தில் விளையாடி விட்டு வருகிறேன்.
நீ என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய். ஓ எட்டா எட்டா
நான் செய்கிறேன். நீங்க உட்கார வை.
தூக்கத்துல சாஞ்சிருவோம். அப்படியே எப்படி என்னம்மா செய்யற? எட்டம்மா
பொறுத்திருந்து பாரு தந்தையே, இவனை எப்படியே விடவே கூடாது.
பாவாடை வயிறு வயிறு ஐயோ
தந்தையே, வயிறு வச்சிருக்க.
நிற்காது மாமா, நிற்காது நிற்காது மாமா, நிற்காது.
சாரி.
நேர நேர வை.
தங்கையானவள் தன்னுடைய கணவன் நிலைமையை பார்த்து சிரித்தார் என்று என்னிடத்திலே உரைத்தார்.
ஆகையினால் தான் கங்கையை பாதாள சிறையில் அடைத்துவிட்டு அவளுக்கு காவலாக என்னுடைய உயிரின மேலான மைக்காப்பாளனை வைத்திருக்கிறேன். ஜாக்கிரதையா காவல் இருப்பா. கங்கையை பார்க்க வேண்டும். இப்பொழுது காவல் இருக்கக்கூடிய ரமேஷ பார்க்கலாம். எப்பா ரமேஷ், எம்மா, அட பாவிங்கோ, என்னடா பாவிங்க அணைமுட்டி வச்சுக்கிறாங்களா பாவிங்கோ, எப்படி எப்படியோ அணைமுட்டி வைக்கிறாங்கப்பா. ஆனா இந்த நிலைமைக்கு அணைமுட்டி வைப்பாங்கன்னு தெரியாது போச்சு. உள்பாவடி கொண்டாந்து கட்டி வச்சுக்கிறாங்க பாரு.
ஆனா விளக்கு என்ன
ஆஹா, ஆனா ஐயோ, அட பாவிங்க, தலை மேல வலிக்காட்டி வச்சுக்கிறாங்களா பாவிங்கோ. யார் யாரோ என்னென்னமோ படிக்கிறாங்க. இந்த நிலைமையா? ஆஹா, பார்க்கலாம். ஓ ரமேஷ, வா ரமேஷ,
அது முள்ளால பத்து
ரமேஷ, ஏய் நைனா,
ஓ
ஏப்பா ஒரு ஏற்பா இல்லப்பா, பாப்பா போச்சப்பா.
உண்மையா உண்மையா விடு விடு.
ஏ ரமேஷ, ஏ உள்ளதாடா.
ஏய் யாரு உங்க ஆத்தா சுமாரி?
ஏய் அட பாவியே,
ஏய் ராகன்னு முடிச்சு வந்து பத்துக்கிறேன் ஆத்தா சுமாரி, உடம்பு பேஜராகுது.
வீட்டு ஞாபகம் போலவுது பொண்டாட்டி எழுப்பிடான்னு சொல்லிவிட்டு இன்னும் வேலை செய்துட்டு வந்து பத்துக்கிற கம்பெனி இருக்கிறான் பாரு. ஜெயப்பா ரமேஷ,
ஏய் உங்க ஆத்தா அலுமுலு, ஏ போனா அலுமுலு உன்னதாண்டி உங்க ஆத்தா ஊங்காட்டி அப்படிங்கம்மா.
ஏ சொல், என்ன சொல்லு அத்தா. ஏய் சொல்லு அத்தா.
ஆ ஏய் ராகன்னு மூச்சுது, தொண்டெல்லாம் கர கர நிக்குது.
அத்தா, ஆ ஆ
மாரத்துல நாலு நாள் வச்சுக்கிறேன் பாரு.
ஆ
அது எத்துக்கிட்டு நாட்டார் கடைக்கு போய் பத்து நிமிஷாவுக்கு மிளகு, பத்து நிமிஷாவுக்கு சீரகம், அஞ்சு நிமிஷாவுக்கு கறிவேப்பிலை கொத்தமல்லி வாங்கி அதுக்கு வாத்தா காட்டா ரசம் வைடி.
ஆ ஆ சீரகா. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு பின்னாடி நோக்கி போய்க்கிறான். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் பத்து பைசாவுக்கு அஞ்சு பைசாவுக்கு கொடுப்பாங்க. மூணு பைசா, ஒரு பைசா, ரெண்டு பைசான்னு நாங்கெல்லாம் மிட்டாய் வாங்கி சாப்பிட்டுக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் அங்கே போயிட்டாயா. இப்போ என்னம்மா அஞ்சு ரூபாவே செல்லாது போ போச்சு, ஐம்பது பைசா செல்லலை.
ஏய் வாத்தா என்னடி தொன்னு தொன்னு பேசிக்கிற?
ஏ மாமா, நான் போய் வந்துடுறேன்.
ஏய் கம்முனு பெரிய பையன் எழுந்துக்குவான்.
ஏய் ரமியா, ஏய் ரமேஷ, உன்னுதான்டா நல்லா கண்ணு தந்து பாடுறா.
ஆ யாரு? ஆமா ஆமா பாவ பாராவுசா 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 பாராவுசா.
ஏய் ஏய், உன் நிலைமைய பாருடா, உன் நிலைமைய பாரு, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
என்ன யார் யார் என்ன பண்ணுது?
காவலுக்கு சொன்னா என்ன வேலை இது?
Oh, what is this nonsense?
ஏய், கட்டட கட்டு,
எங்கடா கங்கே, எங்கடா கங்கே?
கட்டட கட்டு, கட்டட கட்டு.
வேப்பில வேப்பில
ஏய், எங்கடா கங்க?
ஓடா கரகமடி கங்காஜ மாதாயே கங்காஜ மாதாயே கடலே கோடல மடி தாயே.
அஜித்த வேப்பில
கீழா கரகமடி கங்காஜ மாதாயே கங்காஜ மாதாயே கடலே கோடல மடி கங்காஜ மாதாயே. மூணாங்கரகமடி மூணாங்கரகமடி மூணா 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 மூணாங்கரகமடி மூணாங்கரகமடி கங்காஜ மாதாயே கங்காஜ மாதாயே கடலே கோடல மடி கங்காஜ மாதாயே.
எங்கடா கங்கன்னு கேட்டா ஓரா கரகம், ரெண்டா கரகம், மூணா கரகம், நாலா கரகம்னு ஆட்டப்பட ஆடிக்கிற. எங்கடா கங்கை?
எங்கடா கங்கே?
நாலாங்கரகமடி கங்காஜ மாதாயே கங்காஜ மாதாயே கடலே கோடல மடி கங்காஜ மாதாயே.
ஏய், ஐயோ, என்ன கோரண்டா பாவி டேய், இப்படியாடா பாவி தூங்குவேன்?
இது யாரு இறங்கிக்கினே போதுமாமா? கம்யூனிட்டி பாவாடியில் எங்க வச்சுக்கிறான் பாரு ஜிப்பு.
டேய் ரமேஷ, உன்னை உட்கார வச்சு நாமத்தை போட்டு உனக்கு அடமுட்டி வச்சு உன் தலைமையில வலிக்கேத்தி வச்சு போய்க்கிறாங்கடா.
ஆ ஆமா ஆ யாருடா?
யாருன்னே தெரியலையே.
நான் தூங்கி இருக்கும்போது என் மேல கை வைக்க முடியுமா?
ஆ ஆஹா,
காவலி எப்ப கட்டவனா? ஆ
நாராயணா,
யாருவா?
நினைவு இருக்கிறதா?
ஓ, உனக்கு மேல டாப்பே இல்ல. யாரு?
நானும் தான் பார்க்க முடியுமே.
தேவகாசுரா, என்ன குழப்பம்?
ஆமா, கங்கையை கொண்டு வந்து பாதாள சிறையில் அடைச்சேன்.
ஆமா
இவனை காவல் இருக்க வச்சேன்.
ம்
பூட்டிய பூட்டு அப்படிங்குது.
என்னது?
ஆமா,
ஏ எங்க உள்ள தாங்கிறான்ற நான் பூட்டிய பூட்டிய என்னதா?
ஏ போய் பாரு, போய் பாரு.
ஏய் நானா பைத்தியம் லூசா நானே?
ஏய் போயிட்டா போயிட்டா.
ஏங்க நான் யார் எப்ப வெட்டவே என் காவலை மீறி யாருன்னா உள்ள போக முடியுமா?
ஏய் கங்கையை பார்க்கற போயிட்டாடா.
அடே ஆமா,
சாவி மட்டும் தான் இருக்குது. போய் பூட்டு தந்து கங்கையிட்டா போட போடா.
நான் பூட்டு திறந்து தங்கிட்டா. ஓஹோ, நானு
டேய் ஏமா, ஏப்பா ராஜா பூவா ஆ பூட்டின பூட்டே
பூட்டின கதவு போட்டு முடியாது ஐயா. உள்ள இருந்த கங்கையை காணுங்க.
அந்த கங்கை தான் எங்க நான் பார்க்கணும்.
நாராயணன் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்,
உனக்கு தெரியுமா?
உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியுமே.
ஆ கம்யூனிட்டி முதல்ல சொல்லக்கூடாது பேமானியா.
ஆ ஏன் எதுக்கு எனக்கு தெரியாது.
அறிவு தெரியா உனக்கு? சாமி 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 சப்பசாமி வா சாமி சப்பசாமி சப்பசாமி.
ஏய் என்ன சாமி அடிச்சுனா வச்சுக்க.
ஆ
தப்பு சாமி.
தப்பு சாமி.
ஆ தப்பு சாமி சப்பசாமி.
ஏய் எங்கடா அப்படின்னா அப்படியே சப்பே வாய்ப்பை தோலாட்டுங்கிறேன்.
ஐயோ ஐயோ அப்பா, என்ன சேத்த நாலு எலும்பு ரெண்டு கிலோ கறி தான் இருக்கும் பொழுது. சொல்லுங்க.
நாராயணம்.
ஆடா அதை சொல்லாதான் சொல்லாயா.
ஐயோ அதை சொல்லவில்லை என்றால் என் சிரசு வெடித்து விடும்.
வெடித்து விடுமா?
ஆமா. என்ன கோலம் இது?
லூசாக தைத்து விட்டு இருக்கிறார்கள்.
அவனுடைய தாய் தந்தையே அவனுக்கு கொடுத்த சாபம்.
இருங்க, முதல்ல காத்து ஓடிச்சு, பின்ன காத்தே ஓட்டல.
அந்த சாபத்தினாலதான் நாராயணா என்று சொல்லக்கூடிய எட்டு எழுத்து மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கிறான்.
ஆமா, அடிக்காத கம்முனு.
எங்கடா அடிக்கிறது மாடையா?
ஆ
நாராயணம்.
நாரதரி,
கங்கை எங்கே தெரிய வேண்டும்.
ஆமா.
பாதாள சிறை வைத்த கங்கை எங்கேயா போன?
யாரு என்ன மூஞ்சில் கத்துதியா?
வாயுங்க வாயுங்க.
ஆ
எப்போது பார்த்தாலும் மரியாதை.
உன்னை பார்த்தால் எனக்கு சந்தேகமா இருக்கு. நான் டோரை லாக் செய்து விடுகிறேன்.
அப்பேற்பட்ட ஆள் நான் கிடையாது.
ஆ நீ நம்மளுக்கு மாதிரி தானா?
ஆமா ஆமா ஆமா.
விடு. சொல்லுங்க.
மேல கை வைக்கிற இப்போ நான் அடி வாங்க வைக்கிட்டா?
இல்ல நான் மேல கை வச்சனா? யாரா என்னையா?
உன்னை அடி வாங்க வைக்கிட்டா?
ஒருபோதும் உன்னால முடியாது.
தேவாசுரா, கங்கை எங்க இருக்கிறாங்க தெரியாது.
நான் தப்பிக்கிறதுக்கு இதான் வழி.
இப்போது சொல்லிவிடுகிறேன். அவனுக்கு
பிருந்தாவனம் வேணாம்.
கங்கை அம்மா தாயை தானே அவனு கேட்கிறேன்.
ஆமா,
அது இருக்கிறாள் ஆலயத்தில்.
டேய், கங்கையா மங்கை வச்சுட்டு எங்கேயா வந்த?
எங்க வச்சாங்க?
அங்கே
நான் எங்க வச்சேன்?
அங்க இருப்பது கங்கை அம்மன் தானே? அங்கதான் இருக்கிறா.
அது கங்கை அம்மன், கங்கை இல்ல.
இவன் தானே சொல்ற ஓராங்கரகமடி கங்கை அம்மன்.
நான் உயிரோடு இருக்கக்கூடிய கங்கை கேட்கிறேன், சிலையாக இருக்கக்கூடிய கங்கை அல்ல.
உங்க அம்மா தாலி அறுப்பையோ வந்தன சீட்டு சொல்லியா? எங்கிறான்னு சொல்லியா?
எங்க?
அவன் சொல்ற கங்கை தான் நான் நினைச்சேன். அவன் தானே சொன்ன இப்போ ஓராங்கரகமடி கங்கை அம்மா தாயே. நாராயணன். அவனை அடித்தால் தான் நான் உண்மையை கூறுவேன்.
ஆச்சுன்னா நான் அந்த பாட்டு தான் பாடுவேன்.
அவனை அடிக்க வேண்டும்,
அடித்தால் நான் பாடுவேன்.
அடிக்க வேண்டும்.
டும்.
யோ, நீயாவது சொல்லியா ஏயா உயிரை வாங்குற?
என்னை எழுப்பணும்னா இவன் தான் ஐயா. ஐயா நல்லா தான் தூங்கிட்டு இருந்தான். அவனால சொல்லிட்டு தான் பார்த்தேன். அந்த கம்யூனிட்டி தான் காரணம். ஆபரேட்டர்.
சரி வாங்க, கங்கை எங்க என்று தெரிய வேண்டும், அவ்வளவுதானே.
ஆமா.
கங்கையை சற்று திரும்பி பாருங்கள். இந்த நாமத்துக்குரியவன் யார்?
அந்த வைகுந்த வாசே
ஓ my God,
அவர் தான் அவர் மகளே.
நாராயணா.
ஆமா, அவர் தான் அழைச்சிட்டு போனார்.
டேய்,
என் முதுல நாமத்தை போட்டானுங்களா?
நாமத்தை போட்டாங்க உனக்கு, நாமத்தை போட்டு அழைத்து வரா.
இல்ல அரக்க புத்தி அரை புத்தி என்னவாங்க.
ஆ ஆமா.
நாமத்துக்குரியவன் யார்? என் தாத்தா.
ஆ
ரமேஷனா,
என் தாத்தா இங்க வந்திருக்கிறதுக்கு அடையாளம் தெரியுமா?
இந்த நாமத்தை போட்டது இவருக்கு எப்படி தெரியும்?
அதானே மாட்டான் பாரு. இப்ப சேத்தா சேத்தாடா சேகரு போ
நாராயண
ஏய் நாரதா வா.
பவுடர் எடுத்து கண்ணில் எப்படி அப்படியே அடிப்பாங்க.
நாராயண
ஆனமா
ஜெயமகாசுரா,
ஆ
நியாயமா?
நான் யார்? முற்றும் துறந்தவன் ஒரு மகன்.
முட்டை துண்டுறியா கம்யூனிட்டி? நீ முட்டை துண்ணு தான் முட்டை விலை ஏறி போச்சு.
ஞானத்தால் உணர்ந்து பார்த்தேன்.
ஆறாயிரம் ரூபாய் விற்கிதுங்க ஒரு முட்டை.
ஞானத்தால் ஞானத்தால் உணர்ந்து பார்த்தீங்க.
ஆமா, ஏனென்றால் சதா என் தாத்தாவின் நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கிறேனா?
ஓஹோ,
அவர் என்ன செய்கிறார், எப்படி இருக்கிறார், எங்கு செல்கிறார், அத்தனையும் நான் ஞானத்தால் பார்த்து விடுவேன்.
நம்ம ஜென்ம பகவன் யாரு?
அந்த நாராயணன் விடக்கூடாது.
நாராயணன். நாராயணன் பேரை சொல்றேன்னா, நாராயணன் பேரை சொல்றேன்னா முதல்ல இவனை அந்த கூட்டு கலவாணி தான்.
விடாதீங்க விடாதீங்க,
ஆமா, டேய் நாரதா, இல்லை
இவனை சாவடி முதல்ல, இவனை சாவடி. நம்ம எதுவுமே நாராயணன் சொல்லாமா?
நான் நன்மையை செய்திருக்கிறேன்.
நாராயணா என்று சொல்கிறார். காரணம் என்ன தெரியுமா?
ஆ ஆமா.
அந்த எட்டு எழுத்து மந்திரம் கயா நதின்னு கேள்விப்பட்டிருக்கிறியா?
ஆ என்ன நதியா தெரியாதெல்லாம் சொல்லாத விடு.
கயா நதி, கயா நதி. ஏ, அந்த கயா நதியில செத்தவங்களுக்கு தான் பெரியவங்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க.
ஆ தர்ப்பணம் கொடுப்பாங்க.
அதுல அதுல போய் நீராடிட்டு தர்ப்பணம் கொடுப்பாங்க.
ஆ சரி.
இவன் அஞ்சு வயசு சிறுவன். இந்த நாரதை வீதியிலே விளையாடி கொண்டிருந்தா சிறுவர்களோடு.
ஆ ஆ
அந்த சிறுவர்கள் மலரை மண்ணை மண்ணை எடுத்து இவன் தலைமலை தூவிட்டாங்க.
ஆ தூக்கிட்டாங்க
இப்படியே வீட்டுக்கு போனா அப்பா அம்மா அடிப்பாங்கன்னு சொல்லி இந்த கம்யூனிட்டி என்ன பண்ணா, ஆ கயா நதின்னு தெரியாம தாய் தந்தைக்கு தர்ப்பணம் கொடுக்குற கயா நதின்னு தெரியாத
இந்த கம்யூனிட்டிய. ஆ கம்யூனிட்டினா கூட கம்முன்னு தாங்கிறான். ஆ
தெரியாத குளிச்சுட்டேன்.
ஆ
அதுல போய் நீராடிட்டா.
நீ கரெக்டா உங்க அப்பா அம்மாவுக்கு தர்ப்பணம் கொடுத்த மாதிரி.
ஆமா, நேரா வீட்டுக்கு போனா பிரம்மனுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆ ஆ
ஆனா பாவி, நாங்க ரெண்டு பேரும் உயிரோடுக்கு சொல்லுவேன், கயாநதியில இறங்கி நீராடிட்டு ஆகினாலே நீ மூன்று தினங்களில் சாக வேண்டும் என்று அவங்க சாபம் கொடுத்தாங்க.
தர்ப்பணம் கொடுத்துட்டியே. ஆ அடடே.
தாய் தகப்பன் சாபம் கொடுத்துட்டாங்க.
ஆ பெத்த புள்ளிக்கு சாப்பிட்டு கொடுத்துட்டாங்க.
இவன் நேரா எங்க போனா? இப்ப சொன்னாமா நாராயணன் வைகுந்த வாசன் அவர்கிட்ட போன, தாத்தா எனக்கு ஆபத்துன்னா என்னடா அண்ணன் இது போல எங்க அப்பா அம்மா எனக்கு சாபம் கொடுத்துட்டாங்க.
ஆ ஆமா, வைகுண்ட வாசே. ஆ ம்
ஆனா பாவி தாய் தந்தை சொல்லே கயாநதியில் இறங்கி நீராடிட்டியே, அந்த கோபத்தின் காரணமாக உன்னுடைய தாய் தந்தை மூன்று தினங்களில் சாகணும்னு சாபம் கொடுத்துட்டாங்க.
அதானே. ஆ
தாய் தந்தை சாபத்துக்கே நீ இறந்தேறணுமே
ஆமா.
வச்சாங்களா? அதனால அந்த பகவானை பார்க்க வேண்டும்.
ஆ
பகவானை கூப்பிடா, ஏய் பகவானே, ஏய் ஏய்
போ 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 போ.
என்னுடைய மகனை எப்படி வர?
கங்கை எங்கடா கங்கை?
ஏய், நான் தான் திரும்பிட்டேன்.
ஏய் சிறுமிட்டியா நீ நல்லா பார்க்கல வாடா.
ஆமா,
எங்க எங்க? ஏய்.
ஏங்க யார் இது?
ஒன்னா நாராயணன்
நாராயண பின்னால நாமத்தை போட்டானே இவன் தானா? நாராயண வைகுந்தவாச திருப்பதி வெங்கடேச பெருமாள்.
என்ன கேட்கணுமா கேளு, அவனை கேளு போ.
ஆஹா, ஏங்க அவன் நம்ம பகைவன், அவன் எதுக்கடி போலாமா? நீ வரமாரு, உன் பெருமை நான் எடுத்து சொல்லிட்டு வரேன். இன்னைக்கு அவனை முன்னு புறமார், பிச்சு புறமார், வேறு பார்த்து புறமோ. வாங்க.
டேய்
அம்மா உட்காருங்கம்மா, உட்காருங்கம்மா,
ஏய், நான் யார் தெரியுமா?
என்னங்க
கீழே உட்காருங்க, முன்னில உட்காருங்க.
வாயா வாயான்ற நான் யாரு?
என்னங்க? ஆ யாரு யாரு?
வைகுந்தவாசன், அழிக்கும் கடவுள் வைகுந்தவாசன்.
ஆதார் கார்டு வச்சுக்கிறியா?
ஏய்
காடா ஆண்டவனே நான் தான்டா.
ரேஷன் கார்டு வச்சுக்கிறியா? ஏ ஓட்டு ஐடியாவது வச்சுக்கிறியா?
ஏய், யாரை பார்த்து என்ன கேக்குற?
பேன் கார்டு வச்சுக்கிறியா?
என்ன பேன் கார்டு?
நீ நாராயணா நான் எப்படி நம்புறது?
அடே, அப்படியா?
ஆ ஆமா.
உருவத்தை பார்த்தால் தெரியவில்லையா?
என்ன பத்து பச்சைன்னு பாச பிடிச்சி கத்துல குளிச்சுட்டு வந்தியா? ஆ இந்த அக்கா யாரு?
அக்காவா?
ஆ டிராமா குரூப்ல இருக்கிற மாதிரி இருக்கிற நல்லா இருக்கிற குழந்தை.
என்னுடைய மனைவி லட்சுமி.
டேய் வாய் முட்றா.
ஆ ஓ லட்சுமியா?
ஆமாண்டா.
வாரி வாரி கொடுக்கக்கூடிய லட்சுமி.
ஆமா.
ஓய் முண்டை நல்லா இருப்பியா நீ?
ஏன்
இருக்கிற வீட்டுக்கே போறி அடி பாய் முண்டா, இல்லாத கஷ்டப்பட்டுக்கிறேன். என் வீட்டுக்கு ரெண்டு நாளைக்கு வரதானே?
டேய்
ஏண்டா நீ பயபக்தியோடு வணங்கினால் தானே நீ ஆடமா பேசுற, எப்படி வருவா?
ஆ உன்னெல்லாம் கடவுள்னு சொல்றாங்க நாட்டு மக்கள்லாம்.
ம்,
உன்னை பார்க்கறதுக்கு இங்க இருந்து கடன் உடன் வாங்கிட்டு திருப்பதிக்கு வராங்க.
வராங்க.
வராங்களே, நேரா பார்க்க விடுறியா?
ஏன்?
குடோன்ல எட்டு போய் அடிச்சிடுறேன்.
ம்,
ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுது. ரெண்டு நாள் ஆனா கூட பரவாயில்ல, ஒரு ஒரு குடோனா திறந்து விடுறியா? மொத்தமா ஒரு பத்து குடோன்னு திறந்து விடுறேன். ஆடு மாடு சாயிற மாரி போய் சாயுது.
என்னுடைய பக்தர்கள்.
ரெண்டு நாள் உக்காந்துக்கிற போர் அடிக்காதே.
ஆ
டிவி படம் போடுறியா? தமிழ் படமா போடக்கூடாது.
ஆ
ஏன்னா தெலுங்கு படம் போட்டு கலையிலே புள்ளையிலே கலையிலே புள்ளையிலே வருது.
ஏண்டா ஆந்திராவில் அப்படிதான்டா.
ஆந்திராவில் அப்படித்தானா?
ஆமா.
சாமி நான் கேட்கலான்னு இருந்தேன்.
என்ன
அதுக்கு முன்னே லட்டு பெருசு பெருசா இந்த இப்போ சைஸ் குறைச்சிட்டியா?
லட்டு செய்து யாரு?
ஆ ஆ நீ தானே கொடுக்க சொல்ற ஆளுகாரனா?
ஆண்டவனை செய்யறா, ஆளுகார் தானே செய்யறான். ஆ
சாமியா ஆரம்பத்திலிருந்து லட்டியா போட்டுக்கிற, கொஞ்சம் டிஃப்ரெண்டா எதனா புதுசா கொள்ளலாமே.
ம், மாற்ற வேண்டுமா?
ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, ஒரு பாடுசா.
எப்படி? ஆ அடா பாடு, யாரு பாடு சொல்ற?
ஏய்
யார் பாடு?
நீ
பகவான் வாயில பாடுன்னு வரலாமா?
யாரு? நீ தானே கேட்கிற.
ஆ
என்ன பார்த்து ஆண்டவனை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி அது.
சரி பகவான் பாடு. சரி விடு. சாமியா சாமியா வந்து உக்காந்துக்கிறானே, இன்னொன்னு பேசிக்கிறான் ஆரம்பத்துல இருந்து.
அவனுக்கு நேரம் நெருங்கி போச்சு.
ஆமா ஓனர் தலை மேல உக்காந்துக்கிட்டு எனக்கு தெரியும்.
ஆ ஆ
அவனை அவனை இட்டுன்னு வந்து காலி பண்ணலான் தான் இட்டுன்னு வந்துக்கிறேன்.
அப்படியா?
நம்ம சொல்றதுக்கெல்லாம் பின்னால தலையாட்டி இருப்பான் பாரு.
பாராட்டுகிறேன் பாராட்டுகிறேன்.
ஆட்டு ஆட்டு பின்னால தலையாட்டிக்கிறானா?
ஆடுறான் ஆடுறான்.
அதான் ஓனர் உக்காந்துக்கிட்டு அதான் தலையாட்டிக்கிறான்.
அதேதான்.
குறுக்கு வேண்டியதை கொடுத்து ஃபர்ஸ்ட் வண்டிக்கு சீக்கிரம் அனுப்பிடு.
இதோ அனுப்புறேன்.
அவன் தொல்லை தாங்க முடியல சாமி. நாலு பேர் உட்கார இடத்துல ஒரு ஆள் உட்கார்றான்.
ம்
வண்டியில ஏறி உட்காந்தா கம்முன்னு வந்து ஊர் உள்ள இறங்கணுமா இல்லையா?
ம்
வழியில இருபது இடத்துல நித்ரா ஐயா.
ஏன் எதுக்கு?
Sugar complaint.
ஓ ஓ அப்படியா? சரி,
வேக்காட்டுல எவ்வளவு நேரம் வண்டியில உட்காந்துக்கிட்டு இத்தோட அவனுக்கு எதுவுமே வரக்கூடாது.
அனுப்புகிறேன் அனுப்புகிறேன். சீட்டு கீச்சிடுறேன்.
சீட்டு கிழிச்சு அவ்வளவுதான் சாமியா.
டேய், எதுவுமே வரலன்னா நான் எப்படிடா உயிரோடு இருப்பேன்?
சொல்லிட்டு சாமியா உயிரோட இருந்தா தானே எதனா வரத்துக்கு. ஆ அப்படியா?
கிச்சி கிச்சி வந்துச்சு. ஜூஸ் சரியா போச்சு.
ரைட். என்னடா சாப்பிட்ட பாய் இப்படி நாது?
சூப்பரா.
நான் இங்க என்ன வேதனை பட்டுங்கிறேன், நீ என்ன வேலை பண்ணீங்க?
என்ன
ஏண்டா டேய், என்னை பத்தி உயர்வா சொல்றேன்னு சொல்லிட்டு
மேங்கோ ஜூஸ், மேங்கோ ஜூஸ். ஏய், சாவு போறான் ஏன் தேடி தேடி பார்த்துக்கிறப்பா? சாவு சாமியை நேரம் ஆகுது எனக்கு.
ஏய் ஜெயமலாசூரா,
அது அங்க போறது இங்க போறே.
ஆ
நீ ஏன் நல்லா பார்க்கலாமடா?
என்னை தேடி வைகுந்தம் வந்து விட்டாயா?
டேய் நாராயணா, டேய் கோவிந்தா, கோபாலா, கார்மேகா, கமலக்கண்ணா, மாயவா, தூயவா, மதுசூதனா, உலகளந்தவா, உருமாட்டா, ஏக சக்கரேசரா,
அடேதான்
ஒரு ஆளுக்கு அவ்வளோ பேரு.
சக்கர தாண்டவா, நீ ஏன் நல்லா பார்க்கலாமடா?
டேய், துடைதட்டி பேசுகிறாய், துடுக்கான கருத்து வீசுகிறாய்.
ஏய்
இந்த ஆளை கண்டு யோசி, அதுதான் உனக்கு பெரிய மூச்சு. நித்த நித்தம் தோன்றி மறைகிறது ஆயிரம் கொசுக்கள். அதே நீ ஒருவன், உன்னை நான் அப்படியே நசுக்கி விடுவேனடா.
இங்கே பேசிக்கிறேன் கொசுன்றாங்க ஐயா.
ஏய், மனச பப்பாயனே,
அடதவ பயலே,
எங்கோடி மறைந்தாலும் எங்கோடி மறைந்தாலும் சங்காரம் செய்கிறேன் மானச பப்பாயனே. எங்கோடி மறைந்தாலும் எங்கோடி மறைந்தாலும் சங்காரம் செய்கிறேன் மானச பப்பாயனே.
தவ பயலே,
ஊரை தேடி திரிந்த உத்தமானே பாபா, யாரை தேடி தீர எண்ணி வந்தாய் பாபா.
ஏய்,
ஊரை தேடி திரிந்த உத்தமானே பாபா, யாரை தேடி தீர எண்ணி வந்தாய் பாபா. அந்த குலமத்தை அழிக்க துடித்தாயே,
அரக்கர் குலமலை எடுக்க துணிந்தாயே
அந்த குலமத்தை அழிக்க துடித்தாயே, சரியா மாமா எனக்கு சரியா மாமா எனக்கு மாமா பப்பாயா.
பயலே,
அடே நாராயணா, ஆள முடிக்கவில்லை, நீயே நல்லா பார்க்கலாமா?
நாய் அரக்கனே, என்னை எதிர்த்து நீ வந்து விட்டாயா?
ஏய் ஏய் ஆ
அது உன்னால் ஆகுமா? நெடுநாள் பகை இன்றே பழித்தது நில்லடா நீ வல்லவனானால்.
ஆஹா.
நெடுநாள் பகை இன்றே பழித்தது நில்லடா நீ வல்லவனானால். வீரத்தனமாகவே வந்தாய், வீரத்தனமாகவே வந்தாய், வேதனை போனாய்.
நீ வல்லவனானாய்.
மூலத்தனமாக மிரட்டல் உனக்காமல் படுவேன் மடையா. மூலத்தனமாக மிரட்டல் உனக்காமல் படுவேன் மடையா.
கோவிந்தா கோவிந்தா.
ஆ தேர் எடுத்துமா ஆகல எடுங்க.